உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Villupuram மாவட்டம் கோட்டக்குப்பத்தில் திமுக கவுன்சிலரின் கணவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டக்குப்பம் ஜமீத் நகரை சேர்ந்தவர் முகமது பாருக். இவரது மனைவி வகிதா பானு கோட்டக்குப்பம் நகராட்சி பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலராக இருக்கின்றார். சுயேட்சையாக வெற்றி பெற்ற இவர் திமுகவில் இணைந்தார். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வந்த முகமது ஃபாரூக் சமீப காலமாக கடன் பிரச்சனையில் சிக்கியிருந்ததாக கூறப்படுகிறது. ஃபாரூக் தனது வீட்டின் அருகே இருக்கும் சின்ன கோட்டக்குப்பம் தனியார் பண்ணை வீட்டில் இரு நாட்களாக தங்கியிருந்தார். அப்பொழுது அவரை சிலர் சந்தித்து பேசினர். நீண்ட நேரம் ஆகியும் முகமது ஃபாரூக்கின் அறை கதவு திறக்கப்படாமல் இருந்தது. சந்தேகமடைந்த பண்ணை வீட்டு ஊழியர் அறையை திறந்து பார்த்தபொழுது கட்டிலில் மர்மமான முறையில் முகமது ஃபாரூக் இறந்து கிடந்தார். தகவல் அறிந்த கோட்டக்குப்பம் போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பினர். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ஃபாரூக் கடன் பிரச்சனையில் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். முகமது ஃபாரூக் தங்கியிருந்த அறைக்கு யார் யார் வந்து சென்றனர் என பண்ணை வீட்டின் கேமரா பதிவுகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் எரிந்து கிடந்த வழக்கிலேயே விசாரணை இன்னும் நிறைவடையாத நிலையில் திமுக கவுன்சிலர் கணவரின் மர்ம மரணம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.